அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல்கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து. ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். எல்லோருக்கும் வணக்கம். இது எனது யூடியூப் சேனலான எல்லாம் செயல்கூடும் வள்ளலார். நான் வள்ளலார் முத்து பேசுகிறேன். நாம் சென்றைய பதிவில் ஞானசரியையின் ஐந்தாவது பாடலை பார்த்தோம். இன்று நாம் ஞானசரியை ஆறாவது பாடலை பற்றி படித்துவிட்டு அதனுடைய விளக்கத்தை பார்ப்போம். முதலில் பாடலை படிக்கிறேன். தீமையெல்லாம் நன்மை என்றே திருவுளம் கொண்டு அருளி சிறியேனுக்கு அருள் அமுத தெளிவளித்த திறத்தை ஆமயம் தீர்த்து இயற்கை இன்ப அனுபவமே மயமாய் அம்பலத்தே விளங்குகின்ற அருட்பெரும் ஜோதியை ஓர் ஓமய வான் வடிவுடையார் உள்ளகத்தே நிறைந்த ஒரு பொருளை பெரும் கருணை உடைய பெரும் பதியை நாம் அருவி இரவாத நலம் பெறலாம் உலகீர் நல்ல ஒரு தருணம் இது வல்லை வம்மின் நீரே. இதான் பாடல். இதுக்கு விளக்கம் இப்போ பார்க்கலாம். தீமையெல்லாம் நன்மை என்றே திரு உளம் கொண்டு அருளி சிறியேனுக்கு அருள் அமுத தெளிவு அளித்த திறத்தை. இப்போ என்ன சொல்கிறாரு அப்போனா, அவர் முத பாட்டில் என்ன சொன்னார்? சிற்சபையில் பொற்சபையில் புகும் தருணம் இதுவே அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்போ அவர் சிற்சபையில் இந்த அருள் அமுதம் எங்கே கிடைக்கும்? நம்ம சிற்சபையில் அந்த பொற்சபை அனுபவம்லாம் பெறும்போது தான் நம்மளுக்கு இந்த அமுதம் கிடைக்கும். அருள் அமுதம்ன்றது சொல்கிறது, அந்த புத்த அமுதம்னு சொல்கிற அந்த அமுதம் கிடைக்கும். அப்போ அவர் இங்கே வந்து அவருடைய அனுபவத்தை தான் சொல்கிறார். தீமையெல்லாம் நன்மை என்றே திரு உளம் கொண்டு அருளி சிறியேனுக்கு அருள் அமுத தெளிவு அளித்த திறத்தை. அப்போனா அவர் சிற்சபை பொற்சபை அனுபவத்தை பெற்று அவர் அந்த அனுபவ அமுதத்தை வந்து கிடச்சி சுரக்க ஆரம்பிச்சு அதை வந்து அனுபவிக்க ஆரம்பிச்சிட்டார். அதுதான் அப்போ சொல்லிட்டு அது எங்கே கிடைச்சது, அது வந்து அந்த அருட்பெரும் ஜோதி ஆண்டவரை பற்றி இப்போ சொல்கிறார் பாருங்க அடுத்த வரிகளில். ஆமயம் தீர்த்தே இயற்கை இன்ப அனுபவமே மயமாய் அம்பலத்தே விளங்குகின்ற அருட்பெரும் ஜோதியை. எங்கே விளங்குது அருட்பெரும் ஜோதியை? ஜோதி அம்பலம். அப்போ ஆன்மா, அதான் சிற்றம்பலம் சிற்சபையெல்லாம் சொல்கிறோம்ல. அப்போ அந்த புருவ மத்தியிலேருந்து நம்ம உள்முகமாக உணர்வு நுட்பமாகி நம்ம உள்ளே பயணிக்கும் போது நம்ம அருட்பெரும் ஜோதி ஆண்டவரை தான் பார்க்கணும். அந்த ஆன்மாவுக்குள்ளே ஜோதியுள் ஜோதியுள் ஜோதியாக அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் இருக்கிறார். அந்த ஜோதி அந்த மூன்று விதமான அனுபவங்கள் தான். அதான் இப்போ சொல்கிறாரு பாருங்க, ஆமையந்தீர்த்து இயற்கை இன்ப அனுபவமே மயமாய். அந்த அருட்பெரும் ஜோதி அப்படின்றது வந்து இது வந்து ஒரு விதமான அனுபவம் தான். நம்மளுக்கு இந்த அந்த அனுபவம் தெரியாதனால தான் நம்ம வந்து இப்போ நானே உங்களுக்கு சொல்கிறது வந்து எனக்கே அது அனுபவம் ஆகலை. அதனால் வந்து நான் வந்து இப்போ இப்படி தான் சொல்ல முடியும். அனுபவம் ஆனதுக்கப்புறமாவும் சொல்கிறதுக்கு முடியாது. ஏன்னா கண்டவர் விண்டிலர் விண்டவர் கண்டிலர் சொல்லுவாங்க. அது அவங்கவுங்களுக்கு அனுபவம் ஆனால் தான் அது என்னன்னு தெரியும், உங்களுக்கு உணர முடியும். அதுக்கு தான் வள்ளல் பெருமான் சொல்லுவார், ஒரு பதார்த்தத்தின் ருசியை அறிஞ்சாதான் அது என்னென்னு உங்களுக்கு அது மேலே ஒரு இச்சை வரும். அந்த பதார்த்தம் வந்து ஒரு லட்டே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதை நான் சாப்பிட்டு பார்த்து அந்த டேஸ்ட்டு எனக்கு பிடி பிடிச்சிருச்சு அப்படின்னா நான் அதை பார்த்த உடனே எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிருவேன். அந்த பதார்த்தத்தில் என்னென்னே தெரியாமல் ஒன்று இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், பார்த்துக்கிட்டே இருந்தோம்னா அந்த சுவையை அறியாத வரைக்கும் நம்மளுக்கு அது மேலே விருப்பம் போகாது. அதே மாதிரி தான் இந்த அருட்பெரும் ஜோதி அப்படின்றது வந்து இவர் சொன்ன மாதிரி இயற்கை இன்ப அனுபவம். இயற்கை இன்ப அனுபவமே மயமாக எங்கே அனுபவம் கிடைக்குது? சிற்றம்பலத்தில் அருட்பெரும் ஜோதியை இயற்கை இன்ப அனுபவமாக பெறார். சிற்சபை பொற்சபை அனுபவம் கிடச்சிருச்சு. அது வந்து எப்படி அது கிடைச்சது? இயற்கை இன்ப அனுபவமே மயமாய் அம்பலத்தே விளங்குகின்ற அருட்பெரும் ஜோதியை. அப்போ அவர் வந்து அம்பலத்தில் விளங்குகிற அருட்பெரும் ஜோதியை வந்து கண்டுட்டார். உள்ளே வந்து பார்த்ததுனால தான் அவருக்கு சிற்சபை அமுதம் கிடச்சிருக்குது. மேலும் அவர் இந்த அளவுக்கு உயர்ந்த நிலையை பெற்றிருக்கார் அப்படின்னா அவருக்கு எல்லாமே சித்தி ஆயிடுச்சு அப்படின்னு அர்த்தம். இப்போ நம்மளும் அந்த இதுக்கு வர்றதுக்கு தான் அவர் இவ்வளோ சொல்லிட்டு வர்றார். நம்மளும் அவர் சொன்ன வழியில் பயணித்தோமானால் இந்த அனுபவங்கள் எல்லாம் நம்மளுக்கும் ஏற்படும் என்பது சர்வ நிச்சயம். ஓகே, இப்போ இந்த இந்த இயற்கை இன்ப அனுபவமேன்னு சொல்கிறத வந்து அப்படியே நம்ம அகவலில் போய் பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன். ஏற்கனவே நான் அகவல்னு ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூத்தாறு பாடல்களில் வந்து அவருடைய முழு அகவலில் வந்து எல்லா தகவலுமே இருக்குது. அதிலிருந்து பார்த்திங்கன்னா நூற்றி பதினேழாவது பாடல் பார்த்திங்கன்னா, தனு கரணாதிகள் தாம் கடந்து அறியும் ஓர் அனுபவம் ஆகிய அருட்பெரும் ஜோதி. தனு கரணாதிகள் அப்படின்னா தனுனா இந்திரியங்கள், கண்ணு மூக்கு வாய் செவி மெய். கரணம் அப்படின்னா மனம். அப்போ இந்திரியங்கள் கரணங்கள் மனம் கட தாம் கடந்து அறியும் ஓர் அனுபவம் ஆகிய அருட்பெரும் ஜோதி. பாருங்கள், இதெல்லாம் கடக்கணும்.
இதெல்லாம் தத்துவங்கள்னு சொல்கிறாரு. இதெல்லாம் நம்ம மனம் மனம்லாம் கடந்த நிலையில தான் நம்மளுக்கு என்ன அது அனுபவமாகும், அருட்பெரும் ஜோதி ஆண்டவருடைய அனுபவம் ஆகும். நம்ம இதுக்கு தான் வந்து நம்ம என்ன ஜீவகாருண்யம், அவர் சொல்கிற அந்த சாத்விக குணங்கள், இதுலாம் நம்ம பயணிக்கும் போது என்ன ஆகும், மனமற்ற நிலைக்கு நம்ம போகிறதுக்கு அதாவது இயல்பாக நடக்க ஆரம்பிச்சிடும். நம்ம அதை போய் ஃபோர்ஸ் பண்ணியெல்லாம் பண்ண வேண்டியதில்லை. இதெல்லாம் நம்ம இந்த வழியில் பயணிச்சுட்டு இருக்கும்போதே இந்த தனு கரணாதிகள் இந்திரியம் கரணங்கள் எல்லாம் கடந்து ஓர் அறியும் அனுபவம் ஆகிய அருட்பெரும் ஜோதி. அதிலே அடுத்த பாட்டு, உணும் உணர்வு உணர்வாய் உணர்வெல்லாம் கடந்த அனுபவா ஆதி அனுபவா அதீத அருட்பெரும் ஜோதி. அப்போ வந்து உணும் உணர்வு உணர்வாய் உணர்வெல்லாம் கடந்த அனுபவ அதீத அருட்பெரும் ஜோதி. அனுபவமுக்கும் மேலே உள்ள ஒரு அருட்பெரும் ஜோதி. உணர்வு எல்லாம் கடக்கணும். நம்ம இப்போ உள்ள உணர்வுகள் எல்லா உணர்வுகளையும், பசி தாகம் இதெல்லாம் கூட உணர்வு தான். இதெல்லாம் கடந்த அந்த நிலையில தான் நம்ம அருட்பெரும் ஜோதி ஆண்டவரை உணர முடியும். அடுத்த வரி பாருங்கள், ரொம்ப முக்கியமான வரி. பொது உணர்வு உணரும் போது அலால் பிரித்தே அது எனில் தோன்றா அருட்பெரும் ஜோதி. பொது உணர்வு நம்மளை பற்றி சுயமாக நினைக்காம பொதுவாக எப்பொழுதுமே எல்லா உயிர்களையும் நம்ம உயிர் மாதிரி, அதாவது எல்லா உயிர்லையும் உள்ள ஆன்மாவும் இறைவனுடைய ஆன்மா தான். என்னுடைய உடம்புல ஆன்மா இருக்கிறது. ஒரு எறும்புலேருந்து யானை வரை உள்ள எல்லா ஜீவராசிகள் எல்லா உயிர்களிலும் ஆன்மா தான் இருக்குது. கடவுளுடைய அந்த ஒரு துகள், காட் பார்ட்டிக்கல்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அதுதான் எல்லா உயிர்களிலையும் நீக்கமற நினைந்திருக்கு. அப்போ அந்த மாதிரி ஒரு உணர்வு அது எங்கே, அந்த ஆன்மாவாகிய சிற்றம்பலம், அங்கே தான் நம்ம அந்த பொது உணர்வு உணரும் போது அலால் பிரித்தே அது எனில் தோன்றா அருட்பெரும் ஜோதி. வேறு எந்த மாதிரி நீங்கள் உணர்வு நிலைகளில் இருந்தீங்கனாலும் அருட்பெரும் ஜோதி ஆண்டவரை நீங்கள் உணர முடியாது. அடுத்து பாருங்கள், உளவினில் அறிந்தால் ஒழிய மற்ற அளக்கின் அளவினில் அளவா அருட்பெரும் ஜோதி. உளவு அப்படின்னா ஒரு டெக்னிக். அது வந்து அவர் உளவினில் அறிந்தால் நம்ம அதுக்குன்னு சில விதமான அந்த பக்குவ நிலைகளில் இது இந்த மாதிரி நிலைகளில் போகும்போது எனக்கு இந்த உணர்வு வந்துச்சு அப்படின்னு அந்த ஒரு சூட்சுமமான அந்த ஒரு டெக்னிக்கு தான் அந்த உளவு. அதை உளவினில் அழிந்தால் ஒழிய மற்ற அளக்கின் அளவினில் அளவா அருட்பெரும் ஜோதி. வேறு மாதிரி நம்ம வந்து அதை வந்து கண்டு அந்த பிடிக்க முடியாது. அதுக்குன்னு அந்த சூட்சுமங்கள்லாம் நம்ம இதில் பயணிக்கும் போது நம்மளுக்கே தெரிய வரும், கடவுளே உணர்த்துவார். அதுதான் அந்த உளவு அப்படின்ற வேடை பயன்படுத்துகிறாரு. அப்புறம் என்னையும் பணி கொண்டு இரவா வரமளித்து அன்னையில் உவந்த அருட்பெரும் ஜோதி. ஓதி ஓதாமல் உறவு எனக்கு அளித்த ஆதியில்லா அருட்பெரும் ஜோதி. படியடி வான்முடி பற்றினும் தோற்றா அடிமுடி எனும் ஓர் அருட்பெரும் ஜோதி. இப்போ நான் ஏன் எங்கள் அகவலேருந்து இது படித்தேன் அப்படின்னா, அருட்பெரும் ஜோதி அந்த அவர் சொன்ன மாதிரி இயற்கை இன்ப அனுபவம்னு சொன்னார் பார்த்தீங்களா? இங்கே என்ன வருது பாருங்கள். தனு கரணாதிகள் தாம் அடந்து தாம் கடந்து அறியும் ஓர் அனுபவம் ஆகிய அருட்பெரும் ஜோதி. அந்த அனுபவம் எப்போ கிடைக்கும்? இவர் சொல்கிறார்ல, இயற்கை இன்ப அனுபவம். அப்போ நம்ம வந்து இந்த தத்துவங்கள்லாம் கடக்கணும். என்ன கட தத்துவம்? இந்திரியங்கள், கரணங்கள், மனம்லாம் மனமற்ற நிலைக்கு போனால் தான் நம்மளுக்கு அந்த அனுபவம் வரும். ஸோ இதைத்தான் அவர் வந்து இங்கே சொல்லியிருக்காரு. இயற்கை இன்ப அனுபவமே மயமாய் அம்பலத்தை விளங்குகின்ற அருட்பெரும் ஜோதியை ஓர் வா ஓமய வான் வடிவுடையார் உள்ளகத்தே நிறைந்த ஒரு பொருளை பெருங்கருணை உடைய பெரும்பதியை. இந்த ஓமய வான் வடிவுடையார் உலகத்தைனா இப்போ நம்ம மாணிக்கவாசக பெருமான், இந்த மாதிரி மகான்கள் இவங்கெல்லாம் வந்து வான் வான் தேகம் பெற்றுட்டாங்கன்னு சொல்லி வள்ளல் பெருமானே நிறைய பாடல்கள் சொல்கிறார். வான் கலந்த மாணிக்க வாசகா அப்படின்னே பாட்டெலாம் பாடியிருக்காரு நிறையா. இந்த மாதிரி இவங்களுடைய உள்ளத்தில் உள்ள ஒரு பொருள் அங்கே நிற்க மரம் யார் இணைந்திருக்காரு? அருட்பெரும் ஜோதியானவர் தான் நிறைந்திருக்கிறாரு. அவர் எப்படி இருக்கிறாரு? பெரும் கருணை உடைய பெரும்பதி. அதனால தான் நம்ம மகாமந்திரத்தில் என்ன சொல்கிறோம்? அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை. இவருடைய கருணை எப்படி இருக்குது? மற்றது மாதிரி இல்லை, தனிப்பெரும் கருணை. அதான் பாருங்கள், பெரும் கருணை உடைய பெரும்பதியை, கருணையே வடிவான தெய்வம். நாம் அருவி இரவாத நலம் பெறலாம் உலகீர். நம்மளை தான் சொல்கிறார் உலகீர்னு சொல்லி. அவர்கிட்ட போனோம்னா என்ன கிடைக்கும்? இரவாத வரம் கொடுத்துருவாரு. நான் அதுக்கு உண்டான தருணம் என்ன? இந்த தருணம் தான் நல்ல ஒரு தருணம் இது. வல்லை வம்மி நீரே, இப்போயே வாங்க. இதுக்கெல்லாம் டைம்லாம் எடுக்க வேணாம். நாளைக்கு நாளை கழித்து அடுத்த வாரம் பார்த்துக்கலாம், அடுத்த மாதம் பார்த்துக்கலாம்லாம் தள்ளி போடக்கூடாது. இப்போயே டைம் வந்துருச்சு, நல்ல நேரம் இப்போயே வந்துருச்சு. நம்ம செய்ய வேண்டியது என்ன? அந்த கடவுளை இடைவிடாமல் நம்ம வந்து அன்பு செய்து, அதாவது பக்தி செய்து, அவரை வந்து பாடி பணிந்து, முந்தைய பாடல் நம்ம பார்த்தது மாதிரி பாடி பணிந்து அவரை வந்து அனுதினமும் ஸ்தோத்திரம் செய்து திருவருட்பாவில் உள்ள பாடல்களை எல்லாம் நாம் பாடி சன்மார்க்க வழியில் அவர் சொல்லியது போல் பயணித்தோமானால் கண்டிப்பாக மரணமில்லா பெருவாழ்வு சாத்தியம், சத்தியம். இப்போ நான் சொன்ன அந்த பாடலெல்லாம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இயற்கை இன்ப அனுபவம்ன்றதுக்கு நான் என்னென்னு சொன்னேன்? இயற்கை இன்ப அனுபவம்னா கடவுளை வந்து நம்ம வந்து அனுபவமாக தான் அங்கே பார்க்க முடியும். இந்த அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் அப்படின்றது வந்து உள்ளே வந்து நம்மளுக்கு அனுபவமாகும். நம்ம இடைவிடாது இந்த இதில் பயணித்து மனசை சிற்சபையிலே உள்ளேயே வச்சுருந்து நம்ம வந்து அந்த அருட்பெரும் ஜோதி அல்லது அருட்பெரும் ஜோதி மகாமந்திரத்தை சொல்லிக்கிட்டே வரும்பொழுது நம்மளுக்கு இந்த அனுபவங்கள் எல்லாம் சித்திக்கும். இந்த அனுபவங்களின் வாயிலாக நாம் மேலேறி அவர் சொன்னது மாதிரி முத்தேக சித்தி, சுத்த தேகம், பிரணவ தேகம், ஞான தேகம் இதெல்லாம் பெற்று கடவுள் நிலையிலிருந்து அமயமாகிடலாம். இதுதான் வழி. இதுக்குண்டான அமைப்புகள் தான் அவர் வரிசையாக சொல்லிகிட்டே வர்றார். ஸோ இதோடு இந்த ஆறாவது பாடலை முடிவு செ நிறை நிறைவு செய்கிறேன். அடுத்த வீடியோவில் நம்ம ஏழாவது பாடலை பற்றி பார்ப்போம். உங்கள் பொன்னான நேரத்தை பயன்படுத்தி எனது இந்த வீடியோவை பார்த்த உங்களுக்கு கோடான கோடி நமஸ்காரங்களும் நன்றிகளும். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.